கொலையாளியின் திடுக்கிடும் வாக்குமூலம். துபாயிலிருந்து வழங்கப்பட்ட உத்தரவை நிறைவேற்றினேன். midigamalasa என்று அழைக்கப்படும் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்டு 120 மணித்தியாலங்களுக்குள் பிரதான கொலை சூத்திரதாரி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். midigamalasa இறுதிக் கிரிகைகள் இடம்பெற்ற சற்று நேரத்தில் 4 விசேட குழுக்களின் ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவிக்களின் ஆதாரத்தோடு சிக்கினர் கொலையாளிகள். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் நிறைவுற்ற நிலையில் நடைபெற்ற முதல் அரசியல் படுகொலை இது. இதற்கப்பால் அரசாங்க தரப்பில் போட்டி போட்டவர்களை மக்களின் வாக்குகளால் தோற்கடித்து அரியாசனம் ஏறியவரை மக்கள் சந்திப்பில் வைத்து சுட்டு படுகொலை செய்து நாட்டின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளதுடன் அரச தலைவர்களையும் சற்று ஆட்டம் காண வைத்தது இந்த படுகொலை. சாதாரண போலீசார், குற்றப்புலனாய்வு பிரிவு, STF, நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவு என்ற 4 விசேட குழுக்களின் அதிரடி நடவடிக்கையால் அனுராதபுரம் 50 வீட்டு திட்டத்திற்குள் குற்றவாளிகள் ஒளிந்திருப்பதை துல்லியமாக காட்டியது சிசிடிவி காட்சிகள். துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு ஒரு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றவர்கள் மாத்தளை நகருக்கு செல்ல முற்பட்டனர். ஆனால் இடைநடுவில் பிரிந்து ஆளுக்கு ஒரு திசையாக பயணிக்க ஆரம்பித்தனர். பின்னர் அனுராதபுரம் நோக்கி சென்று அங்கு ஹெக்கிராவ பகுதியில் உள்ள வீட்டில் மறைந்திருக்கும் பொழுது மூவர் கைது செய்யப்பட்டனர். இந்த மூவரில் துப்பாக்கிதாரி, அவரை ஏற்றிச் சென்ற மோட்டார் வாகன ஓட்டி மற்றும் துப்பாக்கிதாரியின் மனைவி அனைவரும் கைது செய்ய முற்பட்ட வேளையில் பிரதான துப்பாக்கிதாரி போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோடியுள்ளார். ஏனையவர்களை கைது செய்துள்ளதுடன் பிரதான துப்பாக்கிதாரியை தேடி தொடர்ந்த நகர்வில் மகரகிரமவில் வைத்து பிரதான துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை கைது செய்யும் பொழுது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. களுபோவில மங்களா வீதியில் உள்ள STF கேம்பில் இருந்து வந்த STF all தான் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்து உடனடியாக அவரை விசாரணை வலயத்துக்குள் அழைத்துச் செல்லாமல் பொது வழியிலேயே முதற்கட்ட விசாரணை ஆரம்பமானது. யார் சொல்லி இதை செய்தாய் என கேட்கப்பட்ட பொழுது துபாயில் இருந்து எனக்கு வழங்கப்பட்ட கட்டளைக்கு அமைய நான் இதனை செய்தேன் என்றதுடன் அவர் விசாரணை வலயத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
இச்சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவரும் FCID வலயத்துக்குள் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இனம் காணப்பட்ட கொலையாளியான ஹக்மன பரண லியனகே என்ற 5 அடி 6 அங்குலமுடைய அங்குலுகமவை சொந்த இடமாக கொண்ட இவருக்கு வயது 34. இவரது மனைவி மற்றும் உதவியாள் உட்பட கைது செய்யப்படும் பொழுது அவர்களிடமிருந்து 12 லட்சம் ரூபாய் பணமும் போதை மருந்துகள், போதைப் பொருளை உடம்புக்குள் உட்செலுத்தும் கருவிகள் மற்றும் இக்கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதற்கப்பால் கொலையாளி தனது இரு கைகளிலும் பச்சை குத்தியுள்ளார். ஒரு கையில் அனுராத என்றும் மற்றைய கையில் ஹிதுமத்தே ஜீவிதே என்று எண்ணம் போல் வாழ்க்கை என்றும் குத்தியுள்ளார். எனவே இந்த கொலையாளியின் செயற்பாடுகளை பார்த்தால் நான் எப்படியும் இருக்கலாம், எப்படியும் வாழலாம் என்று நினைத்து படுகொலைகளை இலகுவாக செய்துவிட்டு தப்பித்திருக்கலாம். எவ்வாறு இருப்பினும் இன்று கொலைஞர்கள் மடக்கி பிடித்து கிடுகுப்பிடி விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. துபாயிலிருந்து யார் செய்ய சொன்னார்கள், துபாயில் உள்ளவர்களுக்கும் இலங்கையில் உள்ளவர்களுக்கும் என்ன தொடர்பு என்பவற்றிற்கான பதில்கள் விரைவில் வெளியாகும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. midigamalasa இறந்த பின் அவரது கையில் மிதிகம என்று பச்சை குத்தியிருந்தது. அவரை சுட்டவரின் கையில் அனுராத என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது கூட ஒரு வகையான போதை கடத்தல்காரர்களின் குறிப்பேடுகளாகவும் இருக்கலாம். இலங்கையின் எதிர்காலம் கேள்விக்குறியாக முன் சட்டங்கள் இறுக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் இலங்கையர்களின் விருப்பம்.